அப்போ கிருஷ்ணனையே நிறுத்திடலாம்.
நிறுத்தலாம், வேணாம்னு சொல்லல. என்ன லேடிஸ் வீக்னஸ் இல்ல, ரெண்டு மூணு தடவை பேப்பர்ல அசிங்கமா பேர் வந்திருக்கு. ஆனா ஜனங்க மறந்துருப்பாங்க. நின்னா ஜெயிச்சிருவாரு.
அடுத்து எழும்பூர். குமாரியா, உன் ஏரியா தான்.
பேசாம குமாரியை நிறுத்துங்க, ஜனங்கள்லாம் பயந்து ஓட்டு போட்டுரும்.
சரி சரி, போன வாட்டி தோத்துட்டோம், இந்த வாட்டி ஜாக்கிரதையா இருக்கணும். ஏரியால யாருக்கு நல்ல பேர் இருக்கு? நம்ம செல்வராஜன் நிறுத்தினா
கரெக்டான முடிவுங்க.
ஏ செல்வராஜன் நிறுத்தினா ஜெயிச்சு போடலாம்பா, அவர் தான் பறந்து பறந்து வேலை செய்யறாரு.
சரி, ஒரே முடிவா எடுத்துடலாமா?
நிறுத்தலாங்க.
ஐயா.
அடுத்து ஆயிரம் விளக்கு.
ஐயா,
ஆ?
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன். எழும்பூர்ல நானே நிற்கிறேன். ஏரியா ஜனங்களுக்கெல்லாம் என்ன நல்லா தெரியுங்க, நிறைய பண்ணியிருக்கேன். நான் நிற்கிறேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. நீங்களும் மனசு வச்சீங்கன்னா நிச்சயம் ஜெயிச்சிடலாங்க.
ஏன்பா சும்மா விளையாட்டுக்கு சொன்னா?
என்ன குமாரு, கும்பிட்டு போட்டு போட்டு போட வச்சு போச்சா? என் கூட வந்துடலான்னு பாக்குறியா?
ஏன் முக்கால்வாசி கும்பிட்டு நீங்க சொல்லி தானே போட்டேன்.
என்னங்க அவன் நிஜமா தான் கேக்குறான் போல இருக்கு, சும்மா குஞ்சு நிக்கிறீங்க.
குமாரியா, கேட்குற நேரத்துலலாம் நீ எனக்கு கும்பிடு போட்டாங்கிறதுனால உனக்கு பகுதி செயலர் போஸ்ட் கொடுத்தேன். இதுக்கு மேலே கேட்ட நல்லா இருக்காது. இந்த இடத்துலலாம் வரணும்னா 10-15 வருஷம் கட்சியில பணி செய்யணும். அப்படி செஞ்சவங்கெல்லாம் வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ இந்த உள்ள வந்துட்டேங்கிறதுனால வாய் கூசாம கேட்கறியா? எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரிய வேணா, பேசாம நில்லு. இவங்கெல்லாம் கோவப்படுவாங்க. ஒரு 10 வருஷம் போகட்டும், பார்க்கலாம். என்ன
அதுக்குள்ளே இன்னொரு mikjaam puyal வந்துச்சேனா?
அப்படிலாம் பார்க்க முடியுமாப்பா?
அப்படிதாங்க பார்க்கணும். நானும் செட்டில் ஆகணாமா? எனக்கும் பொண்டாட்டி குழந்தை ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் பெய்யற மழையில என் பைக்கு காரு என் பொண்டாட்டி துணி மணியெல்லாம் தண்ணியில் அடிச்சு போறதை பார்த்துனே இருக்க முடியுமா? எனக்கும் என் ஆளுங்களுக்கும் ஒரு பாதுகாப்பானா? ஒரு நாள் எங்க கூட வந்து இருந்து பாருங்க, எங்க வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். நீங்க எனக்கு ஓட்டு போடு, என் பேர பையனுக்கு ஓட்டு போடுவீங்க, நாங்க ஓட்டு போடணும். இந்த ஒரு ஓட்டுக்கு 1000 500ன்னுவீங்க, அதை வாங்கின்னு உங்களுக்கு ஓட்டு போடணும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியா முழுக்க ஊர் சுத்துவீங்க, அதுவும் எங்க வரி பணத்துல சுத்துவீங்க. இந்த கையால் எத்தனை ஓட்டு போட்டிருப்பேன், எத்தனை பேரை பொய் சொல்லி ஓட்டு போட வச்சிருப்பேன். சோறு தண்ணி இல்லாம ராப்பகலா உங்க பின்னாடியே நாய் மாதிரி சுத்தந்துக்கு இன்னைக்கு சீட்டு கேட்டா சிரிக்கிறீங்க. ஏங்க உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, போன எலெக்ஷன்ல உங்களுக்கு நான் 200 கள்ள ஓட்டு போடல. இனிமே சென்னையில மழை பெஞ்சா அந்த தண்ணியை தேங்க விடாம தண்ணி எல்லாத்தையும் வடிகால் கட்டி சிட்டிக்கு வெளியில கொண்டு போய் ஏரியை உருவாக்கி அந்த தண்ணி எல்லாத்தையும் தேக்கி வைக்கணும். இங்க எவன் செய்யறானோ இல்லையோ, நான் செய்யறேன். இதுக்கு மிஞ்செல்லாம் உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல என்ன ஐயா மரியாதையாக பேசுறாங்க, நீ என்னமோ எதிர்த்து பேசுற. ஒவ்வொரு ஏரியாலும் உன்ன மாதிரி ஆள ஒருத்தரை உருவாக்கி வச்சிருக்கோம். உங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும்னா நாங்க என்ன சிறைக்க போவா?
ஹலோ, ஏதோ நீங்க எல்லாம் காந்தி காமராஜர் வம்சத்திலிருந்து வந்த மாதிரி பேசுறீங்க.
நீங்களும் எங்க ஏரியால தானே இருந்தீங்க. இப்போ எம்எல்ஏ ஆன உடனே வேற ஏரியாவுக்கு போயிட்டீங்க. நீ இதுக்கு முன்னாடி எத்தனை வீட்டுல திருடி துண்ணன்னு தெரியாதா எங்களுக்கு?
இல்ல கருவெட்டி, யாருக்கிட்ட இல்ல என்னல பேசுற? அறுத்துருவோம் பாரு, அறுத்து.
ஐயோ உட்காருப்பா, அட உட்காருப்பா, நான் இருக்கல உட்காரு.
ஓ விடுங்க விடுங்க.
நீங்களும் சரிக்கு சமமா மல்லி கட்டிட்டு. டேய் நீ கொஞ்சம் வெளியேறு ஓ.
இல்லைங்க, கரெக்டா சொல்லுங்க, கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு. இந்த நாய்களுக்கெல்லாம் பயந்து பேசாதீங்க.
அசிங்கப்படுத்தாதீங்க.
ஏ துபா வருங்களா, இந்தா உங்க முதலமைச்சர் இது வரைக்கும் எவ்வளவு கருப்பு பணம் பதுக்கி வச்சுக்கிறான்றோட டீட்டெயிலு. இந்தா உங்க முதலமைச்சர் இது வரைக்கும் எத்தனை வப்பாட்டி வச்சுக்கிறான்றோட டீட்டெயிலு. இது ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் இன்னொரு நியூஸ் பத்திரிகை கொடுக்க போறேன், வரேன்.